அடுத்த கேள்வி, ஞானிக்கும் அஞ்ஞானிக்கும் வினை பயனில் வேறுபாடு அப்படின்னு கேட்டிருக்கிறார். வினை பயன் அப்படிங்கிறத பார்ப்போம். வினை பயனை ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கலாம். சொல்லுமா? Visible, invisible, tangible, intangible, திருஷ்டம் அதிருஷ்டம், உணரக்கூடியது உணர முடியாதது அப்படின்னு பிரிச்சுக்கலாம். ரெண்டு லாங்குவேஜ் தான் மாறிச்சு. திருஷ்டம் அதிருஷ்டம், டான்ஜிபிள் இன்டான்ஜிபிள் அப்படின்னு வச்சுக்கோ. டான்ஜிபிள்னா திருஷ்டம், இதெல்லாம் பார்க்குறேன். டான்ஜிபிள்னா தொட்டு பார்க்குறேன். காற்று எனக்கு இன்டான்ஜிபிள், அதை நான் தொட முடியல. ஆனால் அது வேகமாக பட்டினா அது வந்து டான்ஜிபிள் ஆகிடுது. ஆகாயம் எனக்கு வந்து டான்ஜிபிள் இல்லை, ஆனால் நான் இன்ஃபர் பண்ணிக்கிறேன். பொருளெல்லாம் இருக்கிறதுனால ஸ்பேஸ் நடுவில் இருக்குதுல்ல, அதனால் ஆகாயம் இருக்குதுன்னு இன்ஃபர் பண்ணிக்கிறேன். எப்பயாவது ஒரு முறையில் அறிஞ்சோம்னா அதை டேஞ்சிபிள்ங்கிறோம், அதை திருஷ்டங்கிறோம். நம்முடைய புலன்களாலே கண்டுபிடிக்க முடியாததுன்னா அது அதிருஷ்டங்கிறோம். அதனால தான் அவனுக்கு அவனுக்கு அதிர்ஷ்டண்டா அப்படி வந்து, அவனுக்கு துரதிருஷ்டம் அப்படி ஆயிட்டான், இவனுக்கு அதிர்ஷ்டம் இப்படி ஆயிட்டாங்க. அப்போ திருஷ்டங்கிறதும் வினை பயன்தான், அதிர்ஷ்டமும் வினை பயன்தான். அப்போ வினை பயன் ரெண்டு தளத்தில் இருக்குது. இன்விசிபிளாகவும் இருக்குது, விசிபிளாகவும் இருக்குது. விசிபிளாக இருக்கிற வினை பயன்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். விசிபிளாகிற வினை பயன்கள் தான் நம்ம அன்றாடம் டெக்னாலஜியிலும் வீட்லையும் பயன்படுத்துகிறோம். மாவை கல்லை போட்டு நல்லா ஆட்டினோம்னா அரிசி கிரைண்ட் ஆகி பவுடர் ஆகிடும், மா மாவாயிடுங்கிறது வினை பயன் நமக்கு தெரியுது இல்லையா? அப்போ நம்ம வெட் கிரைண்டரை அந்த கண்டுபிடிச்சி அதை பயன்படுத்திக்கிறோம், அதை கண்ட்ரோல் பண்ணுறோம் அந்த வினை பயனை. போதும், இந்த அளவுக்கு அரைச்சா போதும், இன்னும் கொஞ்சம் நெய்ய அரைங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வினையை அறிந்து கொண்டால் வினை பயனை நம்ம கட்டுப்படுத்தலாம். இப்போ டேஞ்சிபிள்னு சொல்லக்கூடிய திருஷ்டத்தை நம்ம கட்டுப்படுத்த முடியுது. ஃபேன் ஸ்பீடை குறைக்கலாம், நாய்ஸை ரெடியூஸ் பண்ணலாம். இங்கே பாரு நாய்ஸ் வருது, இதெல்லாம் திருஷ்டம். இந்த வினை பயன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா கண்ணுக்கு தெரியாததுன்னு புரிஞ்சுக்கணும். அது எங்கே இருக்குதுன்னே தெரியாது. அது ஒரு தளத்தில் இருக்குது, விசிபிள் தளத்துக்கு பக்கத்துலேயே அது இருக்குது. அந்த வினை பயன் அது என்ன பண்ணுது? அதுவும் காஸ் அண்ட் எஃபெக்ட் தானே. எப்படி வந்து அரிசியை வந்து கிரைண்டரில் போட்டு இவ்வளோ நேரம் ஆட்டினோம்னா இப்படி ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். மிக்சிக்கு இது பவுடர் ஆகுமா ஆகாதா, இதெல்லாம் நமக்கு தெரியுது. காரணம் அதோட என்னென்ன அதில் நடைபெறுது, என்னென்ன அந்த பொருள் சம்மந்தப்பட்டிருக்குதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி நம்ம பயன்படுத்திக்கிறோம்.
இப்படி வினை ரெண்டு தளத்தில் இருக்குது. கண்ணுக்கு தெரிவது, கண்ணுக்கு தெரியாதது. வினை பயனும் கண்ணுக்கு தெரிவது, கண்ணுக்கு தெரியாதது. அப்போ இப்படி சொல்லுவோமா? திருஷ்ட கர்ம திருஷ்ட பலன், அதிர்ஷ்ட கர்ம அதிர்ஷ்ட பலன். இப்போ இந்த நம்ம கிட்ட பார்ப்போம். இப்போ நான் ஒரு கர்மம் செய்கிறேன். அந்த கர்மத்தை ஒருத்தருக்கு தானம் பண்ணுறேன். என்கிட்ட ஒரு ஒரு சீப்பு வாழைப்பழம் இருந்தது, எனக்கு ஒன்று தான் சாப்பிட முடியும், என்ன பண்ணலாம் அப்படின்னு பசுமாடு ஏதாவது வருதான்னு பார்க்குறேன். அதுக்கு என்ன ரெண்டு மூணு கொடுக்குறேன். அதுக்கே நான் எல்லாத்தையும் கொடுத்துருக்கலாம். ஆனால் ஏன்னு புத்தி அப்படி இல்லை. இன்னும் யாராவது கைத்தட்டி பாராட்டுறவங்க வந்தாங்கன்னா கொடுப்பாங்க இல்லையா? பசுமாடு பாராட்டாது. இப்போ பாராட்டுறவங்க வந்து வா தங்க ஓடி ஓடி வா, குட்டி பசங்களை வாங்க, இந்த பழம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி போகுது. இந்த காலத்து பசங்களை பழம்லாம் வாங்க மாட்டாங்க, பீஸா கொடுத்தா வாங்குவாங்க. நான் கொடுத்துட்டேன், அவன் சாப்பிட்டு போகிறான். அவங்கள வந்து thank you uncle தேங்க்யூன்னு சொல்கிறாங்க. பசுமாடு thanks சொல்லலை. இப்போ எனக்கு திருஷ்ட பலன் என்னென்னா, பசுமாடு எனக்கு thanks சொல்லலை, இவங்கெல்லாம் thanks சொன்னாங்க. அப்போ இந்த திருஷ்ட பலனை அனுபவிச்சிட்டேன். ஏன்னா thanks சொல்லிட்டாங்க, பலன் கிடைச்சிடுச்சு. இந்த பசுமாடு கொடுக்கல, பலன் எனக்கு அனுபவிக்கலை. ரெண்டுத்துக்கும் பலன் உண்டு. திருஷ்டமாக இங்கே மாடு உனக்கு தலன் தரலை, திருஷ்டமாக பசங்க தந்துட்டாங்க. ஆனால் அதிர்ஷ்டமாக ரெண்டு பேரும் தருவாங்க. மாடு கூட எனக்கு அதிர்ஷ்டமாக பலன் தரும். அது எப்படி சார், அது எப்படி சார் அதிர்ஷ்டமானா? அது மனம் குளிர்ந்துச்சு இல்லையா, பசி தீங்குச்சு இல்லையா, அது உன்னுடைய அக்கௌண்ட்டில் தர்மமாக சேரும். ஒரு குட்டி புண்ணியமாக இருக்கும். ஏதோ பொங்கல் சாப்பிடும்போது கல் இல்லாமல் இருக்கும். உணவுல கொஞ்சம் அது ஒரு புண்ணியம் தானே. அது கொஞ்சம் பாவம் இருந்தால் நறுக்குன்னு கட்டிச்சு அப்புறம் பல்லு வலிக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் கூட நம்ம கணக்கில் வந்து பாவ புண்ணியத்தில் தான் வருது. நம்முடைய அனுபவங்கள் எல்லாமே பாவ புண்ணியங்கள் தான். இந்த பசங்க கை தட்டிட்டானுங்க பாருங்க, அதனால நான் ஏற்கனவே அனுபவிச்சிட்டேன். அதனால அதிர்ஷ்ட பலன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா நீ அனுபவிச்சிட்டல்ல. இதெல்லாம் யார் கால்குலேட் பண்றாங்க? இந்த பையன் அனுபவிச்சிட்டானா அனுபவிக்கலையான்னு. கர்மம் பலனை கொடுக்கும், அனுபவத்தை கொடுத்துவிட்டு மறைஞ்சிடும். திருஷ்ட பலன் உடனடியாக கொடுத்து மறைஞ்சிடுது. அதிர்ஷ்ட பலன் உடனடியாக தராது, உடனடியாக தராது. ஏன்? அது உடனடியாக தந்தால் திருஷ்டமாயிடும். இப்போ புண்ணியமும் பாவமும் கண்ணுக்கு தெரியாது, உடனடியாகவும் பலன் தராது. நாம செய்கிற மற்றதெல்லாம் விசிபிளாக இருக்கிறது டேஞ்சிபிளாக தான் உடனடியாக பலன் தந்துடும், முடிஞ்சிடும். இப்போ நம்மெல்லாம் பாரத நாட்டில் இருக்கவங்க இந்த பாப புண்ணியத்தை நம்புகிறோம். கண்ணுக்கு தெரியாத பலனும் இருக்கிறது அப்படின்னு. ஏன்னா இந்த இன்டென்ஷன் is very important. இங்கே பாராட்டுக்காக நான் கொடுத்துட்டேன், நான் உண்மையாக கொடுத்தேன்னா அந்த மாட்டுக்கே பத்தியும் கொடுத்துருக்கணும். எனக்கு வந்து மனசு கேட்கல, இது வந்து தின்னுட்டு போயிடும், பசங்களுக்கு கொடுத்து யாராவது பாராட்டினான். அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு கோடி ரூபாய் கொடுத்தோம்னா ஒரு பெரிய செக் மாதிரி படத்தை கொடுத்து இப்படி ஒரு அவர் வாங்கிக்குவார். அப்புறம் படம்லாம் எடுப்பாங்க, சேனல் சிலலாம் அது போட்டு இந்த மாதிரி டொனேஷன் கொடுத்துருக்கிறார் அப்படின்னு ஒரு ஒரு கோடி ரூபாய் கொடுத்ததை ஒரு கோடி பேர் பார்த்துட்டாங்க, எல்லாம் பாராட்டிட்டாங்க. அப்போ அவங்க ஒரு கோடி கொடுத்ததனுடைய பலன் எப்படி இருக்கும்? அப்போ அனுபவிச்சுட்டான் அவன். அவனுக்கு வேண்டியது என்ன? இதை வச்சுட்டு அடுத்த எலெக்ஷனில் ஒரு சீட்டு வாங்கலாம்ல. அவனுடைய நோக்கமே அப்படி இருக்குது. இப்போ வினை பயன் விசிபிளாக பார்த்தோம்னா அது ஒரு ரேட்டில் இருக்குது, ஆனால் இன்விசிபிளாக பார்த்தா அது மதிப்பு கம்மியாக இருக்குது. இங்கே பூமியில் ஒரு கோடி பெரிய மதிப்பு, ஆனால் வானுலகத்தில் அதுக்கு மதிப்பே கிடையாது. நீ வந்து பெருமைக்காக செய்தது புண்ணியத்தில் சேராது, நீ அதை நீ பயன்படுத்திட்டல்ல. ஆனால் கண்ணுக்கே தெரியாமல் யாருக்கும் தெரியாமல் ஒருத்தன் இவங்கிட்ட இருக்கிற பத்து ரூபாயில் ஒரு ஏதோ ஒரு ஒரு காஃபி எவ்வளோ கிடைக்குன்னு தெரியலங்க, பத்து ரூபாய்க்கு பத்து தெரியாமல் சொல்லிட்டேன், நூறுரூபா நூறுரூபாயில் ஒரு தோசையை வாங்கிட்டு அதில் பாதியாக கொடுத்தான் வைங்க, இன்னொருத்தனை சாப்பிட சொல்லி கொடுக்குறான்னு வைங்க, இவனுக்கும் பசி, அல்லது அந்த மொத்தத்தையும் கொடுத்துட்டான், சரி எப்படி இருந்தாலும் நம்ம சம்பாரிச்சோம் இந்த குழந்தைக்கு இல்லையே அப்படின்னு கொடுத்துட்டான்னு வைங்க. இப்போ அந்த அந்த பாராட்டு அந்த குழந்தைலாம் பாராட்டல, அது கண்ணுக்கு தெரியாத மாதிரி தான் போயிடுச்சு. அவன் ஒரு கோடி கொடுத்தான், இவன் வெறும் நூறுரூபா தான் கொடுத்தான். ஆனால் இவங்கிட்ட இருக்கு எவ்வளோ? அந்த நூறுரூபா தான் கடைசி காசு. இருக்கிற கடைசி காசையும் கொடுத்துட்டு இருக்கிறது அமௌண்ட்டு கம்மியாக இருக்கலாம், ஆனால் அதனுடைய திருஷ்ட அதிர்ஷ்ட பலன் இருக்குதே, கண்ணுக்கு தெரியாத பலன், அது அளவிடாதது. அதுக்கு அளவு நம்மளால சொல்ல முடியாது. பனைத்துளி என்னது தினைத்துளியாயினும் பனைத்துளியாக கொள்வர். தினை தள்ளி தான் கொடுத்துருக்குறான், ஆனால் அதனுடைய பலன் பனை அளவு வருமா அப்படின்னு சொல்கிறார். இந்த கால்குலேஷனை திருஷ்ட பலன் கால்குலேஷனை வைக்க முடியாது. இப்போ ஞானிக்கா ஞானிக்கும் வரும். ஞானிகள்லாம் திருஷ்ட பலனையும் அதிர்ஷ்ட பலனையும் எதிர்பார்ப்பதில்லை, அவங்களுக்கு அது தேவையே கிடையாது. ஆனால் அஞ்ஞானிகள் எல்லாம் திருஷ்ட பலனையும் எதிர்பார்க்குறாங்க, அதிர்ஷ்ட பலனையும் எதிர்பார்க்குறாங்க. பெரும்பாலும் அஞ்ஞானிகள்லாம் திருஷ்ட பலனை தான் எதிர்பார்க்குறாங்க. அதிர்ஷ்ட பலனை கொஞ்சம் தர்மமாக வாழ நினைக்கிறான் அந்த கர்மயோகி, அவன் தான் அதை பயன்படுத்திக்கிறான், அவன் தான் சொர்க்கலோகத்துக்கு போகிறான், அவன் கடவுள் நம்பிக்கை கொடுக்குறான், தர்ம தர்மத்தில் வித்தியாசம் பார்க்குறான். வெறும் திருஷ்ட பலன் மட்டும் பார்க்குறவன் தர்மத்தை பார்க்கறது இல்லை, உடனடியாக என்ன கிடைக்குதா அப்படின்னு தான் பார்க்குறான். ஞானிக்கு வினை பயனே கிடையாது. அவன் எப்படி அனுபவிப்பாங்கிறது தான் வேற விஷயம். அவனுக்கு வினை பயன் அவனை பொறுத்த வரைக்கும் கிடையாது. வினை பயனை அனுபவிக்கிறதுக்கு ஒரு அக்கௌண்ட் வேணும், அக்கௌண்ட்டு ஓனர் வேணும், அக்கௌண்ட் நம்பர், எஃப்சிசிஐ கோடு, இந்த மூணு கொடுத்தாதான் அவனுக்கு வந்து ப பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஒருத்தங்கிட்ட ரெண்டுமே இல்லைன்னா அவனுக்கு எப்படி பணத்தை அனுப்புவீங்க? பேங்க் மூலம் முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சார் தயவுசெய்து உங்கள் அக்கௌண்ட் நம்பரும் உங்கள் பேங்க் அண்டு எஃப்சிசிஐ கோடுங்களா, கரெக்டாக சொல்லிட்டேன்னா
I F S C.
IFSI கோடு, ஆ எதுவும் சொல்லிட்டேன், ஐஎஃப்எஸ்சி கோடு, அதை கொடுத்தீங்கன்னா நான் போகிறேன்னு சொல்கிறான்.
ஞானிக்கு அக்கௌண்ட்டே கிடையாது. இந்த சரீரம் இருக்குது, அதில் அகங்காரம் இருக்குது, அது நாமரூபம்லாம் கெட்டு போச்சு. அங்கே ஓனர்ஷிப்பே இல்லை. அவன் கர்த்தாவும் இல்லை, போக்தாவும் இல்லை. ஏன்னா அது ஆத்மா. தன்னை ஆத்மான்னு அறிந்து கொண்டவன். ஆத்மா ஒரு சரீரத்தில் இருக்குது, சரீரத்துக்கும் அப்பாலும் இருக்கிறது, சரீரமெல்லாம் போன பிறகும் இருக்குது, அது எப்பொழுதும் இருக்கிற வஸ்து, அதுதான் நானுன்னு தெரிஞ்சவன் அங்கே எங்கே ஒரு அவனுக்கு அக்கௌண்ட் கொடுக்குறது? உண்மையில அவனுக்கு அக்கௌண்ட் பண்ணால் யாருக்காவது கொடுத்தா தான் அவனுக்கு போகும். ஏன்னா எல்லாரும் உடம்புல அவன் தான் இருக்கிறான். எல்லாரும் யார் யாருக்கும் கொடுக்குறாங்க, எனக்கு தான் கொடுக்குறாங்கன்னு தான் அவன் நினச்சிக்குவான். ஆனால் அவனுக்கு வினை பயனே கிடையாதுங்க. ஏன்னா ஆத்மாவுக்கு அது அகர்த்தா அபோக்தா, அகங்காரம் தான் கர்த்தா போக்தா. இப்பொழுது அந்த ஞானி அகர்த்தாவாக இருந்து கொண்டு கர்த்தா போக்தாவாக வாழறான். அப்படிதான் இருக்குது. எதனாலன்னா அவனுக்கு அதிர்ஷ்ட பலன் கிடையாது முழுக்க. அவன் பாணி பாவ புண்ணியத்துல வெளிப்படு விடுபட்டு விடுகிறான். ஏன்னு சொல்றேன் கேளுங்க. மனிதன் கிட்ட இருக்கக்கூடிய கர்மங்களை மூணா சொல்றோம். சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம். இதுக்கு உதாரணம்னா, ஒருவன் தன்னுடைய ஈட்டிய பொருளெல்லாம் பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறான், பல மில்லியன். அது சஞ்சித கர்மம். இன்னைக்கு பொழுதுக்கு வேணுங்கிறதுனால கொஞ்சம் வித்ட்ரா பண்றான் ஏடிஎம்ல. இன்னைக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேஷ் எடுத்துட்டு வந்திருக்கிறான். ஆனால் அந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து ரோலிங் பண்ணுறான். ஏதோ ஒரு விஷயத்தில் அவன் செலவு பண்ணி அதை வந்து ப்ராஃபிட் ஆகிட்டான். இப்போ வித்ட்ரா பண்ணது எவ்வளோ? பத்தாயிரம். சஞ்சிதத்தில் எவ்வளோ குறைஞ்சிருக்குது? பத்தாயிரம் குறைஞ்சிருக்குது. ஆனால் இதை வச்சுட்டு அவன் லாபம் பண்ணான் பார்த்தீங்களா? அதை என்ன பண்ண போகிறான்? அதை சஞ்சிதத்தில் போடுவான். அது பேர் ஆகாமியம்னு பேர். இப்போ மூணு கர்மங்களை ஒருத்தன் செய்கிறான். சஞ்சித கர்மம் வந்து டெபாசிட்டு, அதில் ஒரு வித்ட்ரால் மட்டும் வந்து வந்தது பிராரப்தம். அதை வந்து ப்ராஃபிட் டெவலப் பண்ணும்பொழுது மறு ஆகாமியம் அப்படின்னு அர்த்தம். அதை கொண்டு போய் மறுபடியும் சஞ்சிதத்தில் போடுறான். இப்படி வந்து போட போட சஞ்சிதம் குறையவே மாட்டேங்குது. கொஞ்சம் பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணலாம் நினச்சோம்னா அது மறுபடியும் ஒரு லட்சமாக அங்கே போய் சேர்ந்துடுது. அது பாவ புண்ணியமாகவும் சேருது, திருஷ்டமாகவும் சேருது. இந்த கணக்கு ஏகப்பட்டதாக போக போக யாரோ ஒரு கணக்கில் தான் அது இருக்குது. இப்போ தேவதத்தன் செய்தனுடைய சஞ்சிதம் தேவதத்தனுக்கு தான் பொருந்தும். அவனுடைய ஆகாமி அவனுக்கு தான் போகும், அவனுடைய பிராரப்தம் அவனுக்கு மட்டும்தான் போகும். அப்போ ஒவ்வொரு அகங்காரம்னு சொல்லக்கூடிய தேவதத்தன், விஷ்ணுதத்தன் போன அவங்க பேரில் தான் அதெல்லாம் கணக்கில் இருக்கும். எங்கே கணக்கு வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க அவங்களுடைய சித்தத்தில் தான் கணக்கு வச்சிருக்கு. அவங்களுடைய அக்கௌண்ட்டு எங்கேயோ வானத்தில் சித்திரகுப்தன் கிட்டேயோ யமராஜன் கிட்டேயோ இல்லை, அவங்க அவங்களே அவங்களுடைய அந்த கரணத்தை தான் சேமிச்சு வச்சுருக்கிறாங்க. உள்ளம்னு சொல்கிறோம் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் உள்ளம் இருக்குதுல்ல, அந்த உள்ளத்திலே தான் அவர் செய்த பாவ புண்ணியங்கள்லாம் டெபாசிட் ஆயிருக்கு. அந்த உள்ளம்தான்.
அந்த உள்ளம் தான் இந்த டெபாசிட்லேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ஒரு உடம்பை எடுத்துக்குது. அந்த உடம்புலேருந்து மறுபடியும் டெபாசிட்டை இன்க்ரீஸ் பண்ணுது. இப்போ அது உள்ளத்தில் தான் ஸ்டோர் ஆகுது. இப்போ உள்ளம் தான் மனிதன், உடம்பு மாறிக்கிட்டே இருக்கும். இந்த உள்ளத்துக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறோம், அவனுக்கு தான் இந்த கர்மங்களெல்லாம் போய் சேருது. அஞ்ஞானிக்கு உள்ளம் இருக்கிறது, ஞானிக்கு உள்ளம் இருக்குதான்னா எப்படி இருக்குது? அது வருத்த விதை போல இருக்குதான் அப்படின்னு தப்த பீஜம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருக்குது, ஆனால் முளைக்காது. ஆனால் அது சுவைக்கும். நிலக்கடலையை வறுத்துட்டிங்கன்னா நல்லா சாப்பிடலாம், ஆனால் அது முளைக்காது. அதே போல் ஞானிக்கு அவனுடைய கர்மங்கள் எல்லாம் இப்போ எப்படி ஆயிடுச்சா, வருத்த விதையாக இருக்குதான், அது இனிமேல் முளைக்க போகிறதில்லை. அவன் அகங்காரம் வருத்த விதையாக போச்சு. இருக்கிற வரைக்கும் அதை அனுபவிச்சுட்டு போகும். இப்போ ஞானி அவனுக்கு சஞ்சிதமும் இல்லை, ஆகாமியமும் கிடையாது. ஏன் ஆகாமியம் இல்லைன்னா, நான் தான் கர்த்தா போக்தா இல்லை, ஆத்மா தானே, செய்வதெல்லாம் என் உடம்பு என்னோட உள்ளம்னு விட்டுறான். அவன் அக்கௌண்ட்டில் அது இல்லை, அதனால் ஆகாமியமும் இல்லை. அப்போ என்னதான் இருக்குது? சஞ்சிதமும் இல்லை, ஆகாமியம் இல்லை, பிராரப்தம் மட்டும் இருக்குது. பிராரப்தில் என்ன கிடைக்கும்? அவனுக்கு திருஷ்ட பலன் மட்டும் தான் கிடைக்கும், அதிர்ஷ்ட பலன் சேராது. அவன் தான் கர்த்தா போக்தா இல்லையே. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ எப்படி வாழ்வான்? இவனுக்கு கர்மவை உண்டா இல்லைன்னா இவனுக்கு பிராரப்தங்கிற கர்மவினை மட்டும் இருக்கும். அஞ்ஞானிகளுக்கு சஞ்சிதம் இருக்கும், அப்படியே ஆகாமியம் இருக்கும், பிராரப்தம் இருக்கும். இப்போ ஞானிக்கு பிராரப்தம் கூட இல்லைன்னு சங்கரர் சொல்றார். ஏன் அவர் சொல்றாருன்னா, அந்த பிராரப்தத்தை அவன் அனுபவிச்சாதானே, அனுபவிக்கும் போது தானே ஜீவத்துவம் வருது. அனுபவிக்கிறதுன்னு என்ன? இன்ப துன்பமாக அனுபவிக்கணும். புண்ணியம் வந்து இன்பமாகவும் பாபம் வந்து துன்பமாகவும். இப்போ ஒருவன் அதை அனுபவித்தால்தான் அந்த இன்ப துன்பத்துக்கு ஒரு மதிப்பு இருக்குது. இப்போ ஒன்று கொடுக்குறோம், அவர் அனுபவிக்க இல்லைங்க, அப்போ மதிப்பு இல்லைன்னு தானே அர்த்தம். ஒரு ஞானிகிட்ட கொண்டு போய் ஒரு வைர கிரீட்டத்தை கொண்டு போய் வச்சு தலையில் வச்சுங்க சார் சொல்கிறார், அவர் அனுபவிச்சா தானே. அது மாதிரி இந்த பிராரப்தம் எதை கொடுத்தாலும் அவன் அனுபவிக்க போகிறதில்லை. அந்த சரீரம் அனுபவிக்கும், மனசை அனுபவிக்கும், அதெல்லாம் பா அவன் சாட்சியாக பார்த்துக்கிட்டு இருப்பான். அதை அவனால் தவிர்க்க முடியாது. அது பேர் ஜீவன் முக்தன் அப்படின்னு பேர். அந்த நிலையில் அவன் எல்லாவற்றும் விடுபட்டவனாக இருக்கிறான். பிராரப்தம் மட்டும் அந்த சரீரத்தோடு இருக்கும். அந்த சரீரமும் அழிஞ்சு போன பிறகு பிராரப்தமும் போயிடும். ஏற்கனவே சஞ்சிதமும் ஆகாமியமும் இல்லை. இப்போ பிராரப்தம் மட்டும் அவன் வாழுங்காலம் வரை இருக்கிறது. அது போன பிறகு எல்லா வினைகளும் அழிஞ்சு போகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவனை பொறுத்த வரைக்கும் எப்படி வாழ்வான் இவன்? அவன் வினைப்பயனை அனுபவித்துக் கொண்டிருப்பான், இவன் வினைப்பயனை அனுபவிக்காமல் இருப்பான். இதுக்கு உதாரணம் இந்த துவாஸ்வபர்ணா அப்படின்ற ஒரு மந்திரத்தை நம்ம பார்த்தோம் இல்லையா? ரெண்டு அன்னப்பட்சிகள்ன்ட்டு நம்ம திருமந்திரத்தில் பார்த்தோம். இங்கே ஒருடைய உள்ளத்திலே உள்ளங்கிற ஒரு அன்னம் இருக்கிறது, ஆத்மாங்கிற இன்னொரு பறவையும் அன்னமும் இருக்கிறது. இந்த ஆத்மா அகர்த்தா அபோக்தாவாக எதையும் செய்யாமல் அனுபவிக்காமல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் உள்ளம் மட்டும் கர்த்தா போக்தாவாக வினை பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கு தான் இந்த வினை பயன்கள், சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மங்கள் எல்லாம் ஆத்மாவுக்கு கிடையாது. இப்போ ஞானி தனக்குள்ள இருக்கிற நான் என்கிற சொல்லுல ஆத்மாவை மட்டும்தான் பார்க்கிறான். அங்கே அகங்காரம் என்று சொல்கிற இன்னொரு பறவையை அவன் பார்ப்பதே கிடையாது. அந்த பறவைக்கு கணக்கில் இருந்த சஞ்சித கணக்கெல்லாம் இவனுக்கு கிடையாது, அந்த பறவைக்கு தான். ஆகாமியமும் அந்த பறவையின் மேல் செய்ய போறதில்லை. ஏன்னா அந்த பறவையும் இப்போ ஆத்மாவாக அறிந்து கொண்டது. அந்த ரெண்டாவது பறவையும் தன்னை ஆத்மான்னு தெரிஞ்சிருச்சு. நாங்கள் ரெண்டு பேரில் ஒருத்தரே தான், பிரதிபிம்பம் நான், அது பிம்பம். பிரதிபிம்பமும் பிம்பமும் நான் ஒன்றுன்னு யாருக்கு தெரிஞ்சிருச்சு? இந்த இன்னொரு பறவைக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் தான் ஞானி. ஞானி யாருன்னு கேட்டா ஆத்மாவும் அகங்காரமும் ஒன்றென்று அறிந்து கொண்டவன். அகங்காரம் இப்பொழுது ஆத்மாவாக மாறிவிட்டது. முன்ன ஆத்மா அகங்காரமாக வாழ்ந்து கொண்டிருந்தது, இப்பொழுது அகங்காரம் ஆத்மாவாக வாழ்கிறது. ஆத்மாவாக வாழுதுன்னா என்ன? எந்த கர்மங்களும் எனக்கு இல்லைன்னு வாழுது. அப்போ இந்த அகங்காரம் எவ்வளோ காலம் இருக்கும்? சரீரம் இருக்கும் வரைக்கும் இருக்கும். சரீரம் போன உடனே அதோடு சேர்த்து அகங்காரமும் அழிஞ்சிடும். அதனால க அவனுக்கு கர்ம வினை இருந்தும் இல்லை. அந்த கர்ம வினை எப்படி இருக்கும்? இனிமேல் முளைக்காமல், அடுத்த பிறவிக்கு வித்தாக இல்லாமல், இந்த பிராரப்தல் மட்டும் அனுபவிக்கின்ற வருத்த விதையாக அவன் சுவைக்கிறான். அப்போ ஞானி என்ன பண்றான்? இந்த வாழ்க்கையை அவன் அனுபவிக்கிறான், ஆனந்தமாக அனுபவிக்கிறான். அப்போ அவனுக்கு கஷ்டமே வராதானா? தாராளமாக வரும். பல்லு வலி, தலைவலி, கால்வலி, மூட்டு வலி எல்லாம் வரும். சொந்தக்காரங்க இறந்து போவாங்க, சொந்தக்காரங்க வந்து சொத்து கேட்பாங்க, எல்லாம் நடக்கும். ஆனால் அவனுக்கு அது வந்து ஒரு பொருட்டே கிடையாது. தன்னை ஆனந்த ஆத்மா என்று அவன் தெரிந்து கொண்டான். இன்னொரு பறவை அங்கே இல்லை, அது போச்சு. வெளி உலகத்துக்கு பார்த்தோம்னா சாதாரண மனிதன் மாதிரி அவன் எல்லாரும் இன்ப துன்பத்துக்கு அழற மாதிரியும், கஷ்டம் வந்ததுன்னா துடிக்கிற மாதிரியும், தலைவலி வந்தால் மாத்திரை போட்டுக்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. பிளட் ப்ரெஷருக்கு மாத்திரை போட்டுக்கிறார், வயிற்று வலிக்கு ஏதோ குடிச்சிக்கிறார், இதெல்லாம் பார்ப்பாங்க. அவருக்கு கர்ம வினை இருக்குதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அவரை போய் கேட்கணும், கர்ம வினை இருக்குதான்னா யாருக்குன்னு கேட்பார். யாருக்கு கர்ம வினை? அப்போ அந்த பதில் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். ஈஸ்வரன் கர்த்தாவா பரணி கேட்டிருக்கிறார்.
ஈஸ்வரன் கர்த்தாவாங்கிறதுக்கு என்ன?
அஞ்ஞானிக்கு வினை இருக்கு, ஞானிக்கு வினை பயன் இல்லை அப்படின்னா அவன் அஞ்ஞானியா இருக்கும்போது நிறைய பண்ணியிருப்பான்ல, அந்த வினை பயன் எப்படி ஞானியா ஆனதுக்கு அப்புறம் அதை எப்படி இருந்தாலும் அது சஞ்சித கர்மா மூட்டையில அது சேர்ந்துதானே இருக்கும்.
சரி இருக்குது, ஆனால் அதை அதுக்கு அக்கௌண்ட் கொடுக்குற ஆள் இல்லையே, அகங்காரம் இல்லையே. அகங்காரம் தான் இப்போ ஆத்மாவாகி போயிடுச்சு. அகங்காரம் தனி ஒரு ஜீவனா தன்னை கருதி கொண்டிருந்த அறியாமை போயிடுச்சு. அதுதான் காரண சரீரம். அந்த காரண சரீரமாக தன்னை ஒரு உடலுக்குள் இருக்கின்றவனாக அந்த ஆத்மா கருதுகிற வரைக்கும் அதுக்கு அந்த சஞ்சித கர்மம் உண்டு. ஏன்னா கர்மங்களெல்லாம் செய்தது சரீரம், கர்மத்தை செய்தது அந்த கரணம். இப்போ நான் அந்த கரணமும் சரீரமும் மித்தியா, அது மாயை, அது பொய், அது கல்பிதம், அது நான் அல்லன்னு தெரிஞ்ச பிறகு இவனுக்கு எப்படி அது சாரம்? அது கடவுளுக்கு எப்படி அது சாரம்? அவன் பிரம்மமால இருக்கிறான். அப்போ அவன் ஞானியாக இருப்பதுக்கு முன்னாடி பாவ புண்ணியம் பண்ணியிருப்பான் இல்லையா? அது வந்து பிறவியை கொடுக்குமா அப்படின்னு கேட்குறான். அது பிறவி கொடுக்கணும்னா ஒரு அக்கௌண்ட் ஆள் வேணும். இப்போ சஞ்சித கர்மமும் இருக்குது இல்லை, இப்போ சஞ்சித கர்மமும் காத்துக்கிட்டு இருக்குது. இவன் அறுபது வயசுல தான் வந்து ஞானம் ஆனான்னா அறுபது வயசு வரைக்கும் செய்த பாவ புண்ணியங்கள்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்கும் அது வருத்த விதை. இப்போ முளைக்கிறதுக்கு இல்லாத அகங்காரமே இல்லைன்னா அது எப்படி உணர்வு உடம்பு எடுக்கும்? அகங்காரம் அழிந்த நிலையில. ஆனால் இயற்கையில வினை பயன்கள் அனுபவிக்காமல் மறையறதில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மைதானே? ஒன்று செய்து முடிச்சிட்டோம், நான் ஞானி ஆயிட்டேங்கிறதுனால ஞானி அஞ்ஞானியா இருக்கிறதெல்லாம் அழிஞ்சு போயிடுமான்னு? அது தன்னோட பலனை கொடுக்குமில்ல. ஏன்னா அவர் வீடு கட்டி வச்சிருப்பாரு, அது இருக்குதானே செய்து, அது யாராவது அனுபவிக்க தானே போறாங்க. அவர் லோன் வாங்கியிருப்பாரு, அது யாராவது அடைச்சு தானே ஆகணும். அப்போ எப்படி இருந்தாலும் ஞானிக்கும் கூட அவனுடைய ஞானி வருவதற்கு முன்னாடி இந்த பலன்கள் எல்லாம் இருக்க தான் செய்யுது. அவனுடைய லோனும் இருக்குது, அவனுடைய கிரெடிட்டும் இருக்குது. அதெல்லாம் என்ன ஆகும்? அவனுக்கு அது ஒரு பொருட்டு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் யாரெல்லாம் அந்த ஞானியை துதிக்கிறார்களோ அவங்களுக்கு அந்த கிரெடிட்லாம் போயிடும். அந்த அறுபது வருஷம் செய்தது சஞ்சித கர்மத்தை விட்டுடுங்க. யாரெல்லாம் அந்த ஞானியை நிந்திக்கிறார்களோ அவன் அந்த அறுபது வயசு வரைக்கும் செய்த பாவங்கள்லாம் அவங்களுக்கு போய் சேர்ந்துருமா அப்படின்னு சில சாஸ்திரங்கள் சொல்லுது. அதெல்லாம் நம்ம உண்மைன்னு எடுத்துக்க வேண்டாம். ஒரு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கோ. அந்த தத்துவ போதத்தில் அந்த ஆசிரியர் சொல்கிறார், ஈஸ்வரன் கர்த்தாவா அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நித்தியம்ங்கிற கேள்வி தானே சொன்னீங்க. நித்தியத்தின் தன்மைன்னு கேட்டு அது ஒரு கேள்வி. ஆ ஆமாம், ஈஸ்வரன் கர்த்தாவா அப்படின்னு கேட்குறாரு.
கேள்வி சார் பார்த்தீங்கன்னா.
ம் காரியம் உண்மைன்னா காரணமும் உண்மை. இது புரியுதுங்களா? காரியம் உண்மைன்னா காரணமும் உண்மை. பானை உண்மைன்னா நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. பானை உண்மைன்னா மண்ணும் உண்மை. இப்படி புரிஞ்சுக்கங்க. இப்போ காரியங்கிறது என்ன, காரணங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். ஈஸ்வரன் காரணம், காரியம் ஜகத்து, இந்த பிரபஞ்சம். அப்போ ஜகத்தை சிருஷ்டி பண்ணது ஜகத்து உண்மைன்னா ஈஸ்வரன் சிருஷ்டி பண்ணது உண்மையாயிடும். அப்போ கர்த்தாவாயிடுவார். அப்போ கர்மபலதாதாவும் ஆயிடுவார் இல்லையா? அதுதான் ஒரு கேள்வி. கர்மபல தாதா போது கர்த்தா தானே, அந்த வேலையெல்லாம் செய்கிறாருல, பேலன்ஸ் ஷீட் பண்ணுறாரு, அவர் வந்து புக் கீப்பிங் பண்ணிட்டு இருக்கிறாரு, அக்கௌண்டன்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் அவர் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இப்போ காரியம் உண்மையாக இருந்தால் தான் காரணம் உண்மைத்தன்மை இருக்கும். இப்போ காரியம் வந்து பொய்யா இருந்ததுன்னா காரணமும் பொய் தானே. பொய்யான ஒரு ஒரு பொருள் எது செய்தாலும் அது காரணம் யாருன்னு கேட்பாங்களா? அது இல்லையே. பொய்யான பாம்பு கடிச்சு ஒருத்தர் செத்துட்டான், அந்த கயிறு தான் காரணம், அதுதான் இப்படி பண்ணி சொல்லுவாங்களா? கயிறுல தான் பாம்பு பார்த்தான், இவன் பாம்பை பார்த்துட்டு இவன் ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டான். அப்போ கயிறு தண்டனை கொடுப்பாங்களா? கயிறு உண்மையிலே பாம்பை ப்ரொடியூஸ் பண்ணியிருந்ததுன்னா நீ சும்மா இருக்க வேண்டியது தானே. அவன் வந்து எட்டி பார்க்கும்போது நீ ஏன் பாம்பா மாறின, அவன் பாரு செத்தே போயிட்டான். அப்போ கயிறை யாரும் நம்ம கர்த்தாவும் சொல்றதில்ல, அதை அடித்து போக்தாவும் பண்ணுறதில்ல. காரியம் பொய்யின்னா காரணத்துவமும் பொய் தான். இப்போ ஜெகத்து மித்தியா அது பொய்யின்னா அதில் இருக்க ஜனங்களுடைய கர்ம பல தாதாங்கிறதும் பொய் தானே. ஜெகத்தே பொய், அதில் ஜீவனும் இந்த சேதனமும் அச்சேதனமும் இருக்குது. ஜீவர்கள் அச்சேதனத்தில் செய்கிறது தானே கர்ம பலன் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த இது அத்தனையும் பொய்ன்னும் பொழுது அவர் கர்ம பல தாதாங்கிறதும் பொய் தான். அப்போ எதுக்கு சார் பொய் அப்படி சொல்கிறாங்கன்னா, முதல்ல ஈஸ்வரனை புரிஞ்சுக்கிறதுக்கு பொய்யை தான் சொல்லணும். இது பேர் அத்தியாரோபன் பேர். முதல்ல அவர் வந்து கர்ம பலன் பண்ணுற மாதிரியும் சிருஷ்டி பண்ணுற மாதிரியும் அவருக்கு மாயாசக்தியை பயன்படுத்துகிற மாதிரியும் ஜீவர்களுக்கெல்லாம் கர்ம பலனை கொடுக்குற மாதிரியும் அவரை பிரார்த்தனை பண்ணால் அந்த கர்ம பலனை குறைக்கிற மாதிரியும் எல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் வந்து திருந்தி அவன் வந்து வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கும் பொழுது, நீங்கள் அவர் வந்து அகர்த்தா அபோக்தா சச்சிதானந்தம், அது சொரூபம் மாத்திரமா இருக்கிறது, மீதி மித்தியான்னு சொல்கிறீங்க, அப்புறம் நீங்கள் இதெல்லாம் உண்மை இப்போ வா வேற பாடம் எடுக்கிறேன்னு அப்போ அபவாதம் பண்ணுவார். அப்போ பாடத்தை அப்படியே மாற்றி சொல்வார். இப்போ முதல் பாடம் எப்பவுமே அத்தியாரோபம் தான். அத்தியாரோபப்படி அவர் வந்து கர்ம பன் கர்ம பல தாதா. ஞான தசையில் வந்துட்டான்னா அவர் வந்து காரணமே கிடையாது, அவர் காரண காரியத்துக்கு அப்பாற்பட்டவர். அப்படிதான் நச்சிகேதனுக்கு யமன் பதில் சொல்றாரு. காரண காரியத்துக்கும் தர்ம தர்மத்துக்கும் இருப்பதுக்கும் இல்லாததற்கும் அப்பாற்பட்டவர்னு அது சொல்லப்பட்டிருக்கு.